ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பேங்கிள் கலெக்ஷன் பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்காக காமிக்கலங்க. நானும் சிறுக சிறுக சேமித்து எப்படி என்னாலையும் இந்த மாதிரி பேங்கிள் வளையல் வாங்க முடிஞ்சுது, உங்களாலையும் முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கேங்க. சரி வாங்க கலெக்ஷனை பார்த்துடலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா இது மங்களன் மங்கள், திருச்சியில் இருக்கக்கூடிய மங்களன் மங்கல்ல நான் வாங்கினேங்க. ஒரு 2 இயர்ஸ் பேக்கில் தான் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா சிறுக சிறுக, அதாவது சீட்டு போட்டு தாங்க நான் வந்து டெய்லி யூஸ் வளையல் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து வாங்கினதுங்க. இது வாங்கி ஒரு 2 வருஷத்துக்கு மேலேயேங்க இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 16 கிராமுங்க. ஒவ்வொரு பேங்கிள் வந்து 8 கிராம் 8 கிராம். இது வந்து அதாவது நம்ம என்னதான் ஃபேன்சியாக நம்ம வாங்கினாலும் வீட்டில் நம்ம நிறையா வேலை செய்வோம் லேடிஸ் எல்லாம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இது மாதிரி நம்ம வந்து இது வந்து ஓல்டு டிசைன் தான் இல்லைன்னு நல்லா சொல்லலைங்க. நம்ம வந்து இந்த பைப் பேங்கிள், மற்றபடி கொஞ்சம் லைட்டாக டிசைன் இருக்கிற பேங்கிள் எப்படி வாங்கினாலுமே அது வந்து உங்களுக்கு நெளிஞ்சு போகுது, இல்லைன்னா வந்து கட்டாக பார்க்குதுங்க. ஸோ இது மாதிரி பேங்கிள் நம்ம வந்து வாங்குறப்போ கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ரொம்ப லைஃப் நல்லா வருதுங்க. ஸோ இது எதுக்காக இப்போ காமிச்சிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து 916 mmலாம் போட்டிருக்கு, அந்த HUD எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அது காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இது வந்து ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் 916 எழுதியிருப்பாங்க. ஸோ எம்எம்னு கூட அந்த கடையோட சீலும் கூட இருக்குங்க. ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இந்த பேங்களோட வேஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 6% தாங்க. ஸோ வந்து நான் வந்து வாங்குறப்போ பார்த்தீங்கன்னா 6% கொடுத்தாங்க. இப்போ ரெகுலர் யூஸ் விலையில் பார்த்தீங்கன்னா 6% இருந்து 9% வரைக்குமே இருக்குங்க. இந்த மாடலை விட ரொம்ப தின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா பில்லு மாதிரி இருக்கிற டைப் கூட இருந்துச்சு. ஆனால் எனக்கு இந்த பேங்கிள் வந்து கையில் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. ஸோ சில டைம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் மட்டும் கிடையாதுங்க, வெளியில் போகிறதுக்கும் நான் வந்து இந்த பேங்கிள் வந்து அடிக்கடி நான் யூஸ் பண்ணுவேன். நல்லா இருக்குங்க, பார்க்குறக்கும் கை நிறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். 2 பேங்கிள் ஒரு கையில் போடுறப்போ, 2 பேங்கிள் ஒரு கையில் போட்டு ஒரு கையில் பிரேஸ்லெட் போடுறப்போ பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருக்கும். சுடிதாருக்கும் நான் போட்டுப்பேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எதுக்காக சொல்ல வரேன்னா, இது மாதிரி வளையல் வாங்குறப்போ நம்மளுக்கு வந்து நெளியாமல் இருக்கும் அப்படிங்கிறக்காக தான். அது மட்டும் இல்லாமல் இது நான் சிறுக சிறுக ஒரே நாளில் போயெல்லாம் வாங்கலைங்க, சிறுக சிறுக சீட்டு போட்டு தாங்க வாங்கினேன். மொத்தமாக 17 கிராம் எனக்கிட்ட வந்து அந்த சீட்டு கட்டி முடிக்கிறப்போ, ஏன்னா மங்களன் மங்கள 15 மாதம் ஸ்கீம் இல்லைங்களா, அதனால் சீட்டு போட்டு முடிக்கிறப்போ எனக்கு வந்து 17 கிராம் கிட்ட வந்துச்சு. மீதி 1 கிராமுக்கு நான் வந்து அப்போ வந்து ஒரு டாலர் வாங்கியிருந்தேன். அது வந்து இப்போ கையில் இல்லை, அது வந்து லாக்கரில் இருக்குங்க. ஸோ இதுதாங்க இந்த பேங்கிள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பேங்கிள் இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து நிறையா பேர் போட்டிருப்பாங்க. இந்த மாடல் ஒரு ஓல்டு மாடல் தான், இல்லை நல்லா சொல்லலாம். ஆனால் டெய்லி யூஸ்க்கு இது வந்து ஒரு நல்ல வளையல் நான் சொல்லுவேங்க. கையில் வியர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இது வந்து நம்ம விளக்குறப்போ இது மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கலண்டு போயிடக்கூடாது இல்லைங்களா. அதனால் நம்மளுடைய சைஸ் கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கணும். இல்லைன்னா நம்ம துவைக்கிறப்போ விளக்குறப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கலண்டு போகிற மாதிரி இருக்கும் சோப்பு போடுறப்போ. அதனால தான் வாங்கியிருக்கேன். கையில் 2 வளையலும் சேர்ந்து போட்டிருக்கேங்க. ஒன்று போட்டாவே நல்லாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பார்த்தீங்கன்னா பெருசாகவே தெரியும். ஸோ இது வந்து 16 கிராம் 2 பவுனுங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி. இது மாதிரி டைப் போடுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெளியாது, உடஞ்சும் போகாதுங்க. சப்போஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளைஞ்சு போகிறக்கு சான்ஸ் இருக்குது ரொம்ப ஹெவியாக வேலை செய்கிறப்போ. அப்படி இருக்கிற பட்சத்தில் டம்ளர் வச்சு வீட்டிலேயே கூட நம்ம நெளிவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப அதிகமாக இருக்குன்னா நம்ம வந்து இல்லை பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கோல்டு வாங்குறப்போ ஏதாவது கடைக்கு மறுபடியும் போகிறப்போ இல்லை ஏதாவது நீங்கள் மெட்டியோ கொலுசோ வாங்குறப்போ ஆசாரிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க ஈஸியாகவே. ஸோ இதனால் பெரிய அளவுக்கு வந்து நெளிஞ்சு போயிடும் அப்படிங்கிற நம்ம பயப்பட தேவையில்லை.
இருந்தாலுமே நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக வந்து பெரிய அண்டா அது மாதிரிலாம் விளக்குறப்போ இல்லை வந்து ரொம்ப பெரிய ஏதாவது ஒர்க் பண்ணுறப்போ அந்த வளையல் அடி வாங்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கழட்டி வச்சுருவேங்க. கழட்டி வைக்கிறதுக்காகவே நான் அந்த பாக்ஸ் எப்பவுமே வெளியில் தான் வச்சுருப்பேன். ஸோ அதை வந்து நான் கழட்டி வச்சுருப்பேன். அதனால தான் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள் நான் ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி follow பண்ணவங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா 2.5 சவரனுங்க. இது வந்து நம்ம GRTயில் வந்து நான் வாங்கினதுங்க. ஸோ இது வந்து இதுவும் பார்த்திங்கன்னா சீட்டு போட்டு தான் நான் வாங்கியிருந்தேன். இதுவே நல்ல லைஃப் கொடுக்குதுங்க. இதை வெளியில் போனால் போடுவேன். இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்கிட்ட பால் செயின் இருக்குது, அதுக்கு மேட்ச் பண்ணி தான் நான் வாங்கியிருந்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா 20 கிராமுங்க. நல்லா பார்வையாக இருக்கும், ஃபேன்சியாகவும் இருக்கும். ஸோ ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு தான் இந்த வளையல் நான் வாங்கியிருந்தேன். இது வாங்குறப்போ நான் வந்து டெய்லி யூஸ்க்கு போடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சி தான் வாங்கினேன். ஆனால் வந்து உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ணுறது வந்து கன்ஃபார்மாக இது வந்து அந்த பைப் மாதிரி இருக்கிறது வந்து உடையும், நெளிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கு பதிலாக வந்து அந்த டெய்லி யூஸ் வளையல் தான் நான் போட்டுட்ருக்கேன். இந்த பேங்கிளும் போட்டு காமிக்கிற பாருங்க. கையில் போட்டால் இது மாதிரி தாங்க இருக்கும். பார்வைக்கு நல்லா இருக்குங்க, ஃபேன்சியாகவும் இருக்கும். எனக்கு இந்த பேங்கிள் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுவும் வந்து அந்த பால் செயின் இருக்கு இல்லைங்களா, அது போட்டுட்டு இது போடுறப்போ ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப மேட்சிங்காக நல்லாயிருக்கும். இந்த டைப் பேங்கிள் எத்தனை பேர்த்துக்கு இல்லை அந்த டியூப் சொல்லுவாங்க, அந்த கம்பி மாடல்னு சொல்லுவாங்க, அந்த டைப் பேங்கிள் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அந்த பால் செயின் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பால் செயினுக்கு இது மேட்ச் பண்ணி தாங்க நான் வாங்கியிருந்தேன். அது நல்லாயிருக்குங்க மேட்ச் பண்ணி போடுறப்போ உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா மங்களன் மங்களில் தான் வாங்கினேன். அடுத்த பேங்கிளும். இந்த பேங்கிளும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேங்கிளுங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வெளியில் விசேஷத்துக்கு, கல்யாணத்துக்கு அது மாதிரி டைப்ல நான் வந்து இந்த பேங்கிள் ரொம்பவே யூஸ் பண்ணுவேன். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா 2 சவரன்லேருந்தே இருந்துச்சு. நான் 3 சவரனுக்கு வாங்கியிருந்தேங்க. ரொம்ப நல்லா ஹெவியாக நல்லா வெயிட்டாகவே இருக்கும், நல்லாவே தாங்குங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து மோஸ்ட்லி வெளியில் போகிறதுக்கு இல்லை ஃபங்க்ஷன் அது மாதிரி டைமில் போடுவேன். கை ரொம்ப நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதில் வந்து டாட் டாட்டாக இருக்குது பார்த்தீங்களா அந்த பால், அது ரொம்பவே நல்லாயிருக்கும் கையில் போடுறப்போ. எனக்கு ரொம்ப பிடிச்சமான பேங்கிள்ங்க இது. ஸோ நம்ம வந்து எப்பவுமே நகை வாங்குறப்போ லேடிஸ் எல்லாருமே ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து நம்ம உடனே போய் வாங்க மாட்டோம். ஒரு வளையல் வாங்குறோம் இல்லை ஒரு தோடே வாங்குறோம் அப்படின்னா கன்ஃபார்மாக குறைஞ்சது நான் வந்து ஒரு 10 நாளாவது யோசிப்பாங்க, இந்த மாதிரி மாடல் வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிசைன்லாம் வந்து பார்த்து வச்சு அதுக்கப்புறம் தான் வாங்குவோம். அது மாதிரி தாங்க இந்த பேங்கிள் நான் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கின பேங்கிள்ங்க. இந்த பேங்கிள் யார் யாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துங்க கண்டிப்பாக. கோல்டுங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் அப்படிங்கிறத தாண்டி நாம் வந்து லேடிஸ் வந்து ரொம்ப விருப்பமாக விரும்பி போடுவாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம வந்து கோல்டு வந்து நம்ம வந்து போட்டுக்கவும் முடியும். அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு பவுன் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நம்ம குழந்தைகளுடைய காலத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 70,000 75,000க்கு பவுன் வந்து போடுற காலம் கண்டிப்பாக வருங்க. ஸோ அதனால தாங்க ஒரு கோல்டு நம்மக்கிட்ட கையில் இருந்ததுன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு அவசர தேவைக்கும், அதாவது என் வாழ்க்கையில் நான் வந்து நிறையா தடவை வந்து பேங்க்கில் வச்சுருக்கேன், அதை திரும்ப மீட்டவும் செஞ்சுருக்கேங்க. அவசர காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வட்டி இவ்வளோ தான் அப்படிங்கிறத பார்க்குறத விட நம்ம யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய மைண்டில் வந்து ஃபஸ்ட்டாக தோணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில் காசு இருக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் நம்ம பேங்க்கில் கட்டி நம்ம வந்து ஈஸியாக மீட்டுக்கவும் முடியும். ஸோ யாருக்கூட்டையும் நம்மளுக்கு தெரியாது நம்ம வந்து கடன் வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி கூட நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. தங்கம் அவ்வளோ நம்மளுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியான பொருளும் கூட. மற்ற ரெண்டு பேங்கிள் நான் வியர் பண்ணி காமிச்சேன். அதே போல் இதுவும் பாருங்கள், கையில் வியர் பண்ணால் இப்படி தாங்க இருக்கும். ஏற்கனவே நான் வந்து இந்த பேங்கிளுடைய ஃபுல் டீட்டெயில்டான வீடியோ நான் வந்து சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இது மாதிரி லுக் நல்லா இருக்குங்க. ரெண்டு போட்டாவே கை எவ்வளோ தூரம் நிறைஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதனால் வந்து ஒன்று ஒன்று போட்டாவே போதுங்க. இல்லை ஃபங்க்ஷனுக்கு போனால் ரெண்டும் சேர்த்து போட்டாலும் சாரியெல்லாம் வியர் பண்ணுறப்போ நல்லாயிருக்குங்க. என்னங்க சிஸ்டர், இப்போ வந்து கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு, கிராம் 7000க்கிட்ட வந்துருச்சு, இப்போ எப்படி நம்ம சேர்த்த முடியும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நான் எப்படி சிறுக சிறுக 1 ருபி சேலஞ்ச் அது மாதிரி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் இப்போ வந்து அவ்வளோ, அதாவது 7000 ரூபாய்க்கு போயிருந்தாலும் கூட 2 கிராம் வாங்குற இடத்துல அட்லீஸ்ட் 1 கிராமாவது வாங்கி வைங்க. ஃப்யூச்சரில் ஒரு அவசரத்துக்கு நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. நமக்கு வந்து இப்போ கோல்டில் மட்டும்தாங்க இப்போ 7000 ரூபாய்க்கு நம்ம வாங்குறோன்னா கண்டிப்பாக அது மேலே நம்ம ஒரு 4 வருஷம் கழிச்சு கொடுக்குறப்ப 7000 ரூபாய்க்கு பதிலாக ஒரு 8000 ரூபாய்க்காவது கன்ஃபார்மாக நம்ம காசு வந்து நம்ம அதில் பார்க்க முடியும். மற்ற வந்து வேறு ஏதாவது பொருள் வாங்குறோம் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமாங்கிறது தெரியல. அதே நீங்கள் வந்து பேங்க்கில் போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வட்டி கொடுப்பாங்க. இருந்தாலுமே வந்து கோல்டுங்கிறது வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கவும் முடியும் இல்லைங்களா. அதனால தான் நான் திரும்ப திரும்ப வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி சொல்லுவேன். யாரையும் நான் கம்பல் பண்ணலைங்க, உங்களுடைய விருப்பம் தான். இல்லை நீங்கள் வந்து பசங்களுக்கு பணமாக சேர்த்து வைக்கணும்னா கூட நிறைய RD FD இது மாதிரிலாம் இருக்குது. எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வைக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து 3 பேங்கிள் காமிச்சிருக்கேன். அதில் எந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மீண்டும் வீடியோ போடுறதுக்கு நம்ம ஒரு இதாக இருக்கும். Okay viewers.